சிம்மம் ராசியினருக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். நீதி, நேர்மை என்பவற்றுக்கு கட்டுப்பட்டு சொன்ன சொல் தவறாத நீங்கள் உண்மையை உரக்க சொல்ல யாருக்கும் தலைவணங்காதவர்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சந்திரன் இருக்கும் நேரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பதால் தலைமை பதவி தேடி வரும். ஊர் பொது காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கை துளிர்விடும். இழந்திருந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். தம்பதியரிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை வரம் வேண்டியவர்களுக்கு வாரிசு யோகம் கைகூடும். விரயச் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். மகளின் திருமணத்தை சிறப்பாக முடிப்பீர்கள். குரு பகவான் பெயர்ச்சி பலன்கள். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு பகவான் லாப வீட்டில். வீடு மனை வாங்கும் யோகம். வாகன வசதி பெருகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு கூடும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில். எல்லா விஷயங்களிலும் நிதானம் அவசியம். சகோதர சகோதரிகளிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். வெளிமாநிலம் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஜென்மகுரு காலம். அடிக்கடி மருத்துவச் செலவுகள். உடல் மனநலத்தில் கவனம். யோகா, தியானம் மன அமைதியை தரும். சுக்கிரன் மறைவு, செவ்வாய் மறைவு. பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைவு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் பழுது. கணவன் மனைவிக்குள் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவு. அலைச்சல்கள். சகோதரர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். பொறுமை முக்கியம். சனி ராகு கேது பலன்கள். அஷ்டமத்து சனி முழு ஆண்டு. கூட இருந்து சிலர் குழி பறிப்பார்கள். ரகசியங்களை யாரிடமும் பகிர வேண்டாம். எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். டிசம்பர் நான்கு வரை கேது ராசிக்குள். எதிர்காலத்தை பற்றிய பயம். முடிவெடுப்பதில் தடுமாற்றம். ராகு ஏழாம் வீட்டில். தம்பதியரிடையே விட்டுக் கொடுத்து போவது நல்லது. வீண் விமர்சனங்களுக்கு ஆளாகலாம். டிசம்பர் ஐந்து முதல் கேது பனிரெண்டாம் வீட்டில். விரயச் செலவுகள் அதிகரிக்கும். தூக்கம் குறையும். ராகு ஆறாம் வீட்டில். வழக்குகளில் வெற்றி. கடன் பிரச்சினை குறையும். எதிரிகள் நண்பர்களாவார்கள். குடும்பம், கல்வி, தனிப்பட்ட வாழ்க்கை. இல்லத்தரசிகளுக்கு துணிமணிகள் சேரும். குடும்பத்தில் மதிப்பு, தரம் உயரும். கன்னி பெண்களுக்கு பட்டப்படிப்பில் வெற்றி. விரைவில் திருமண யோகம். மாணவ மாணவிகளுக்கு சோம்பல் விலகும். பெற்றோரின் பேச்சுக்கு மதிப்பளியுங்கள்.
வியாபாரம். பழைய சரக்குகளை விற்று தீர்க்க விளம்பர யுக்திகள். அனுபவம் வாய்ந்த புதிய வேலையாட்கள். இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட், மருந்து துறைகளில் திடீர் லாபம். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களிடம் விட்டுக் கொடுத்து போவது நல்லது. உத்தியோகம், கலைத்துறை. உத்தியோகத்தில் தகுதி உயரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு தேடி வரும். பிரச்சனை தந்த மேலதிகாரி மாற்றப்படுவார். சக ஊழியர்களின் மதிப்பு கிடைக்கும். கணினித்துறையினருக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சம்பள உயர்வு. கலைத்துறையினருக்கு சம்பள பாக்கி கைக்கு வரும். வீண் வதந்திகளை தவிர்க்கவும். கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு தன் கையே தனக்குதவி என்பதை உணர வைப்பதுடன் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களையும் முக்கிய பாடங்களையும் கற்றுத்தரும். பரிகாரம்: ஈரோடு மாவட்டம் சென்னிமலையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீ செல்வ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து வணங்குங்கள். தடைகள் விலகி சாதிப்பீர்கள். நிம்மதி பிறக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள்.